எல்லோருக்கும் வணக்கம். டிசம்பர் 19.12.2025 அன்று வரக்கூடிய பௌஷ அமாவாசை 108 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் நம்ம இந்த தமிழ் மாதமான மார்கழியில் 4ஆம் நாள் வரும் ஒரு முக்கியமான அமாவாசை தினம் தாங்க இந்த நாள். இது தர்ச அமாவாசை என சிறப்பாக அழைக்கப்படுகிறது. இந்த நாள் விரதம் மற்றும் பித்ருக்களுக்கான சடங்குகள் செய்ய அருமையான ஒரு உகந்த நாள். இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும்போது நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் அது காணாமல் போகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிறைந்த அமாவாசை தான் இந்த அமாவாசை. அமாவாசை முதல்ல என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்யணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், மேலுமே இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமாக நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்னென்னு ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல்ல அமாவாசை அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அமாவாசை அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையும் ஒரு நாள். இது முன்னோர்களை வழிபடுவதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். குறிப்பாகவே தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் மகளாய அமாவாசை ஆகியவை எல்லாமே முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையவும் பித்ரு தோஷங்கள் நீங்கவும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுபிட்சம் பெருகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு மற்றும் முன்னோர் வழிபாடு செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே கூட சொல்லலாங்க. முன்னோர் வழிபாடு மறைந்த நம்மளுடைய முன்னோர் இந்த நாளில் பூமிக்கு வருவதாக நம்பப்படுது. இந்நாட்கள்லேயே பூமிக்கு வருவதாக அந்த நாளானது அமாவாசை நாள் தான் சொல்லப்படுதுங்க. அவங்களுக்கு தர்ப்பணம், படையல், திதி கொடுப்பதன் மூலம் அவங்களோட ஆசையை நம்மளால் பெற முடியும். குலதெய்வத்தோட ஆசை இருந்தால் மட்டும்தான் முன்னோர்களோட ஆசையுமே நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா பித்ரு தோஷமானது நீங்கும். அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து செய்யும் காரியங்கள் பித்ரு தோஷத்தை குறிக்கும் ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா சுபிட்சம் பெருகுங்க. முன்னோர்கள் மகிழ்வதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி செல்வம், ஆரோக்கியம் இதானது பெருகி கொண்டே இருக்கும். ஆன்மீக முக்கியத்துவம் ஒரு நாளான்னு சொல்லலாங்க. இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு அமாவாசை நாள் ரொம்ப உகந்ததுங்க. மேலுமே அம்மன் வழிபாடு செய்வதுமே சிறப்பு. பசு, காகம் போன்ற சீவராஜிகளுக்கு நீங்கள் உணவு அளிப்பது புண்ணியத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே இந்த நாளில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது தர்ப்பணம், படையல், குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, அன்னதானம், வஸ்திர தானம், நீரில் நீராடுவது, இது எல்லாமே இந்த நாளில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை நாள் அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரியது அப்படின்னு தான் எல்லாருக்கும் நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் அது தவிர இந்த நாளுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது, இதை ஏன் ரொம்ப முக்கியமான நாளாக பார்க்குறோம், அமாவாசை என்ற நாள் நல்ல நாளா கெட்ட நாளா அப்படிங்கிற குழப்பம் பல கேள்விகளுமே கூட இருக்குங்க. அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். அமாவாசை நாளானது அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா? அமாவாசை நாளில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்துவது கிடையாது. இது முன்னோர்கள் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான ஒரு நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் சுபகாரியங்கள் தவிர்ப்பது சில பேரோட பழக்கமாகவே இன்றுமே இருக்குது. குறிப்பாகவே தமிழகத்தோட தென் பகுதிகளில் இது போன்ற நம்பிக்கை இன்றுமே இருக்குங்க. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசை கடை திறப்பது, புதிய வாகனங்கள் வாங்குறது, நிலம் பதிவு செய்கிறது போன்ற புதிய துவக்கம் ஏதாவது செய்கிறது அப்படின்னுச்சுன்னா பெருக்கத்தோட காரியங்களை எல்லாமே செய்வதை வழக்கமாகவே வைத்திருக்காங்க. இப்படி இரு வேறு நம்பிக்கைகள் பழக்கங்கள் இருக்குது. அமாவாசை நாளானது கெட்ட நாளா அல்லது நல்ல நாளா அப்படிங்கிற கேள்வி இன்றுமே கூட இருக்குது. இப்படி நம்ம அமாவாசை பற்றிய பல அரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் நம்ம நல்ல காரியம் செய்வதனால என்ன ஆகும்? அமாவாசை நாளில் நல்ல காரியம் செய்தால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்? அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருது. அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவாங்க. தங்களோட தலைமுறைகளை சூட்சமான முறையில் கண்காணிக்கிறாங்க. அவங்களோட வாரிசுகளான நாம் துவங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பாங்க, ஆசீர்வதிக்கவும் செய்வாங்க. எனவே பிதுர் தேவதைகள் என்ற நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினாலே நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதனால தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் அப்படிங்கிறதுனால அது நல்ல நாளே கூட கருதப்படுது. மேலுமே அமாவாசை பற்றிய தெரியாத சில தகவல்களை பார்க்க போகிறோம். அமாவாசை இன்னைக்கு உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதனால ஒரு காந்த சக்தியானது ஏற்படுதுங்க. அமாவாசை இன்னைக்கு பிறக்கும் குழந்தைகளோட மூளை பிற்காலத்தில் அதீத வேலை செய்யும் அப்படின்னு விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்காங்க. அமாவாசை இன்னைக்கு விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரிஷிய விஞ்ஞானிகளுமே சொல்லப்படுறாங்க. ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள் அநேகமானவங்க அமாவாசையில் மோதிரம் செஞ்சு போடுவாங்க. சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதனால சுழுமுனை என்னும் நெற்றிக்கண் பலப்படுகிறது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறாங்க. கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷத்தையுமே போக்கப்படுறாங்க. அமாவாசை அன்னைக்கு ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகிறது. அநேக குரு பூஜைகள், அஷ்டமான பூஜைகள் அமாவாசை அன்னைக்கு நடத்தப்படுறாங்க. மேலுமே சாதாரணமாக இறந்த நம்மளுடைய முன்னோர் ஆவிகள் சந்திரனோட ஒளிக்கற்றைகள் இருக்கக்கூடிய அமிர்தத்தை புசிக்கும். அதுதாங்க அதற்கு உணவு. அமாவாசை அன்னைக்கு சந்திரனோட ஒளிக்கற்றை ஆவிகளுக்கானது கிடைக்காது. அதனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் நம்ம வீடுகளுக்கு வரும். அப்போது நம்ம யாராவது நினைக்கிறாங்களா, நமக்கு ஏதாவது தர்ப்பணம் படையல் இது யாராவது செய்கிறாங்களா அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்களா காகத்தின் ரூபத்திலையும் வருவாங்க, முன்னோர்கள் ஆவியாகவும் வருவாங்க. அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டியது முக்கியமாக தவிர்க்க வேண்டியது நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அந்த வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு சரியான முறையில் திதி, தர்ப்பணம், படையல் இது எல்லாமே நம்ம கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காகத்திற்காவது நீங்கள் சாதம் வைங்க, ரொம்ப சிறப்பு. அதுவுமே கருப்பு எள் கலந்து தயிர் சாதத்தை கலந்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ரூபத்தில் வரக்கூடிய காகை பார்த்திங்கன்னா சாப்பிடும். இதனால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷம் இது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக நம்ம அமாவாசையில் செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது இதையும் பார்க்க போகிறோங்க. அமாவாசையில் செய்ய வேண்டியது, தவிர்க்க வேண்டியது. வீடு வாசல் இல்லாத ஏழை குழந்தைங்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த அமாவாசை நல்ல ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே உங்களால் முடிந்த அளவுக்கு உணவை நீங்கள் அன்னதானமாக செய்யலாம். மேலுமே பசு, காகம், நாய், பூனை மற்ற இதர ஜீவராசிகளுமே அன்று பார்த்திங்களா அன்னம் கொடுப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் இது எல்லாமே குலதெய்வம் இருக்கும் இடத்துல நீ செய்வது இன்னும் சிறப்புங்க. முடியாதவங்க தங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்துல நீங்கள் செய்யலாம், வீட்டில் கூட செய்யலாம். அமாவாசை இன்னைக்கு பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் இது எல்லாமே குலதெய்வம் இருக்கும் இடத்துல செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த அமாவாசை இன்னைக்கு தலையில் எண்ணெய் தடவக்கூடாதுங்க. புண்ணிய தலங்களில் நீங்கள் கடலில் நீராடுறது ரொம்ப நல்லது, அல்லது நதியிலையுமே நீராடலாம். அமாவாசை இன்னைக்கு காலையில் சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கிறது ரொம்ப நல்லது. இதனால் வீட்டிற்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். மேலுமே உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளில் அமாவாசை அன்னைக்கு மட்டும் தங்கி அது அவற்றின் சாரத்தை சாப்பிடும். அதனால் அமாவாசை அன்னைக்கு மட்டும் மரம், செடி, கொடிகளையோ நீங்கள் காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ நீங்கள் தொடவே கூடாதுங்க. அதே மாதிரி பறிக்கவும் கூடாது அன்றைய நாளில். மேலுமே இந்த அமாவாசையோட சிறப்புகள், ஒவ்வொரு மாதமே அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய முடியாதவங்க தை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேணும். புரட்டாசி அமாவாசையில் செய்தாலே 12 ஆண்டுகள் அன்னதானம் தர்ப்பணம் செய்யாத தோஷங்கள் நீங்குங்க. அனைத்து உயிர்களுக்குமே அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வதே தேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் ஆவுதிகளை ஸ்வதா தேவிதான் சம்பந்தப்பட்ட ஆவிங்கிட்ட சேர்க்கிறாள். மேலுமே நகரங்களில் வசிக்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவங்களுக்கு முன்னோர்களை நினைத்து நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. இதர தானங்கள் தருவதுமே உங்களோட வசதியை பொறுத்துங்க. அன்னதானம் பார்த்திங்களா நீங்கள் சாதமாகவோ அல்லது இட்லியாகவோ கூட இருக்கலாம். ஆனால் எள்ளு சட்னி அல்லது எள் உருண்டை கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பசுமாட்டிற்கு 9 வாழைப்பழங்கள் இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதற்கு பார்த்திங்களா சாதி மத இனம் என்ற வேறுபாடு இல்லைங்க. முன்னோர்கள் ஆன்மா சாந்தியடைய ஒவ்வொருவருமே இதை செய்வது உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான முன்னேற்றத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுது. முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த காகத்திற்கு அமாவாசை நாட்களில் சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. முன்னோர்களோட அருள் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட அருளுமே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலுமே நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கப்படுறது அன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. மேலுமே நாளைக்கு பார்த்தீங்களா நீங்கள் 13.12.2025 அன்று வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்லையுமே நீங்கள் காகத்திற்கு அன்னம் வைப்பது சிறப்பான ஒரு பலன்களை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம அமாவாசை நாட்களில் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.